தமிழ் தாய்க்கு சூட்டிவிட்டு சங்கத் தமிழ் தந்த சங்கத் தமிழ் மொழிக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பின் அவையோரையும் வணங்கி தொடங்குகிறேன் எனதுரையை. இன்றைக்கு தமிழ் மொழியுடைய ஆளுமை MBBS படிப்பு கூட தமிழில் படிக்கலாம், படிக்க முடியும். அதற்கான பாடப்புத்தகங்கள் கூட வருகிற நிலைக்கு நாம் வந்து இருக்கின்றோம். ஆனால் இந்த எல்லையை அறிவியலில் தொடுவதற்கு, தொழில்நுட்பம் சார்ந்து தமிழை கொண்டு வருவதற்கு பெரும் பங்காற்றியிருக்கிறார்கள் பல தமிழர்கள். அவர்களில் ஒரு குறிப்பிட்ட தகுந்த ஒரு தமிழறிஞர் தான் பாவே மாணிக்க நாயக்கர் ஆவார். சேலம் மாவட்டத்தில் உள்ள பாகல்பட்டி என்னும் ஊரில் 1871 பிறந்தார். பாவே மாணிக்க நாயக்கர் என்பவரின் முழு பெயர் பாகல்பட்டி வேங்கடசாமி மாணிக்க நாயக்கர் என்பதாகும். சாதாரணமான தமிழ் வழி பள்ளியில் படித்து அறிவியல் தமிழ் வளர்த்த தமிழறிஞர் என்கின்ற அளவிற்கு அவருடைய தமிழ் பணி பாராட்டிற்குரியது. சென்னையில் பொறியியல் கல்லூரியில் பொறியியல் பட்டம் பெற்றார். அப்பொழுது மாநிலத்திலேயே முதல் இடம் பெற்று 4 பவுன் தங்கச் செயினும் பரிசாக பெற்றார். படிப்பிலேயே மிக ஆர்வமாக இருந்தார். 24 வயதிலேயே பொறியியல் துறையிலேயே கட்டுமான துறையிலேயே பணிக்கு சென்றார். மேட்டூர் அணையின் திட்ட வரைபடத்தை வரைந்து கொடுத்தவர் அவர்தான். அந்த அளவிற்கு அறிவியல் தொழில்நுட்பம் சார்ந்த நிலை உயர்ந்திருந்தார். அந்த அளவிற்கு கொஞ்சம் கூட குறையாமல் தமிழ் மீதும் பற்று கொண்டிருந்தார். அதுதான் அவரிடம் இருக்கும் மாபெரும் சிறப்பு. திருச்சியிலேயே வேலை பார்த்த பொழுது ஞாயிற்றுக்கிழமை தோறும் புலவர்களை வரவழைத்து அவருடைய இல்லத்திலேயே அங்கு இருக்கின்ற மண்டபங்களிலே அமர்ந்து தமிழை பேசச் சொல்லி தமிழினுடைய ஆழத்தை கேட்டு அறிந்து கொண்டார். அப்பொழுது திருச்சியிலேயே தமிழ் புலவர்கள் மாநாடு ஒன்றை நடத்தினார். தமிழ் ஆர்வம் அவருக்கு அதிகமாக இருந்தது. மு. ராகவையங்கர் என்னும் புத்தகம் எழுதியிருந்தார். தமிழுக்கென்று தனியாக ஒரு பல்கலைக்கழகம் தேவை என்ற கடந்த நூற்றாண்டிலேயே பேசியவர். 1790களிலேயே குரல் கொடுத்தவர். தமிழில் இருக்கக்கூடிய சொற்களை கொண்டு வேர்ச்சொல் ஆராய்ச்சி செய்து ஆங்கிலத்தில் மட்டுமே இருந்த பொறியியல் படிப்பு சார்ந்த சொற்களை எல்லாம் தமிழ் படுத்தினார். பாயிண்ட் எனும் சொல்லிற்கு புள்ளி என்ற தமிழ் சொல்லை இவர்தான் முதலில் கொண்டு வந்தார். ஆல்டர்னேட் என்ற சொல்லிற்கு ஒன்றுவிட்ட அல்லது இடைவிட்ட என்று தமிழ் படுத்தினார். ரேஸ் என்ற சொல்லிற்கு கதிர்வீச்சு என்று தமிழ் படுத்தினார். மூவ்மெண்ட் என்பதை இயக்கம் என்று தமிழ் படுத்தினார். அல்ஜிப்ரா என்பதற்கு புவியளவை என்று தமிழ் படுத்தினார். பல அறிவியல் சார்ந்த ஆங்கில சொற்களுக்கு தமிழ் சொற்களை கொண்டு வந்தார். தமிழில் அறிவியல் சிந்தனைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு மூல காரணமாக இருந்தார். எதை சொன்னாலும் அதை தமிழில் சிந்திக்க வேண்டும், தமிழில் இது பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்கள் என்று ஆராய வேண்டும் என்ற நாம் முனைப்போடு பல்வேறு தமிழறிஞர்களையும் அழைத்து ஒன்று திரட்டி ஆராய்ந்தார். தனி மனிதராக அன்றைக்கு பாவே மாணிக்க நாயக்கர் பல பணிகளை செய்திருக்கிறார். தமிழ் வழி தமிழால் எதுவும் முடியும் என்ற சிந்தனைக்கு மூல காரணமாக இருந்தார். மறைமலையடிகள் இதனாலேயே தனித்திறமார் பேரறிஞர் என்ற ஒரு பட்டத்தை கொடுத்து இவரை ஊக்கப்படுத்தினார். தமிழின் உச்சரிப்பு நுட்பம் எப்படி இருக்கின்ற என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். இவரின் பல உரைகள் மாபெரும் அதிர்ச்சியை தந்தவை. திராவிடர் ஆரியர் நாகரிகம் என்ற இவருடைய உரை, கம்பன் புழுகும் வான்மிகு வான்மின் என்ற உரையும், தமிழின் உச்சரிப்பு சார்ந்த ஒரு உரையும் பேரளவுக்கு அன்றைக்கு திரும்ப திரும்ப பல்வேறு அறிஞர்களால் பல்வேறு ஊர்களுக்கு அழைத்து இவரை பேசச் சொல்லி கேட்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு இவருடைய பேச்சு வலிமை பெற்றது. தமிழை அறிவியல் மயமாக்கியவர். எழுத்து சீர்திருத்தத்தை பல்வேறு நிலைகளில் கொண்டு வந்தவர். எழுத்து சீர்திருத்தத்தில் இவர் ஆற்றியிருக்கின்ற பங்கு பணிகளை தனியாக பெரியார்.
பிறந்தே பிறந்த மொழியாகிய என் தாய்மொழியாம் தமிழ் மொழிக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் அவையோரையும் வணங்கி தொடங்குகிறேன் எனதுரையை. பெற்றெடுத்த தாயை தத்தெடுத்த தமிழை ஊற்றெடுத்த என் அறிவை கூட்டொடுத்து தருகிறேன் செவிமடுத்து கேளுங்கள். தி.வே. கோபால ஐயர் ஜனவரி 22, 1926இல் இந்த உலகிற்கு வந்தார். இவர் ஒரு தமிழாசிரியர், பதிப்பாளர், உரையாசிரியர், சொற்பொழிவாளர் மற்றும் பேராசிரியர், தமிழ் நூற்கடல் என அழைக்கப்பட்டார். இவருடைய பெற்றோர் வேங்கடராம ஐயர், லக்குமி அம்மாள் ஆவார். இவர் உடன் பிறந்தவர் தம்பியர் நால்வர், தங்கையர் இருவர். கோபால ஐயருக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உண்டு. இவர் பள்ளி இறுதி வகுப்பினை 1940இல் நிறைவு செய்தார். 1945இல் வித்துவான் தேர்வில் தேறி முதல் தகுதியாக 1000 ரூபாய் பரிசு பெற்றார். இவர் பேராசிரியராக திருப்பனந்தாள் கல்லூரியில் 1946 முதல் 1950 வரை பணிபுரிந்தார். மேலும் திருவையாறு கல்லூரியில் 1965 முதல் 1979 வரை பணிபுரிந்தார். BAL 1958இல் முதல் தகுதி பெற்று அரங்கையா செட்டியார் பரிசை பெற்றார். தி.வே. கோபால ஐயர் அவர்கள் 15 ஆண்டுகள் உயர்நிலைப் பள்ளியில் பணிபுரிந்தார். இவர் சமஸ்கிருதம், ஆங்கிலம் முதலியன மொழிகளில் வல்லவர். இலக்கண இலக்கிய சமய நூல்கள், குறிப்பாக வைணவ இலக்கியங்களில் குறிப்பிடத்தக்க புலமையுடையவர். இராமாயணத்திலும் சீவக சிந்தாமணியிலும் ஈடுபாடு கொண்டிருந்தார். தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தின் வழியாக பல நூல்களை பதிப்பித்துள்ளார். தி.வே. கோபால ஐயர் கல்லூரி பேராசிரியராகவும் பணிபுரிந்ததுடன் தலை சிறந்த சொற்பொழிவாளராகவும் விளங்கினார். பல ஊர்களில் தமிழ் நூல்களை சொற்பொழிவாற்றி மக்களுக்கு அறிமுகம் செய்தவர். பல இல்லங்களில் ஆய்வுக் கட்டுரைகளை வழங்கியவர். பல கருத்தரங்குகளில் கலந்து கொண்டு தம் ஆழ்ந்த புலமையையும் நினைவாற்றலையும் வெளிப்படுத்தி கற்றவர்களுக்கு வியப்பினை ஏற்படுத்தினார். 15 ஆண்டுகள் தமிழகத்தின் பல கல்லூரிகளில் பணிபுரிந்தவர். திருப்பனந்தாள் செந்தமிழ் கல்லூரியில் இவை பணிபுரிந்த போது மிகச்சிறந்த தமிழ் புலவர்களை உருவாக்கியவர். பேராசிரியர் தா. மா. வெள்ளை வாரணம், முனைவர் கு. சுந்தரமூர்த்தி உள்ளிட்டவர்கள். 1979இல் புதுச்சேரியில் அமைந்துள்ள பிரெஞ்சு ஆய்வு நிறுவனத்தில் தமது ஆய்வுப் பணியை தொடங்கி இறுதி காலம் வரை மிகச் சிறப்பாக விளங்கினார். தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பிரெஞ்சு மொழிகளை நன்கு அறிந்தவர். இவர் மிகச்சிறந்த பதிப்பாளர் என்பது போல உரையாடலையும் ஆற்றலையும் பெற்றிருந்தார். தி.வே. கோபால ஐயர் 2007 ஏப்ரல் 1 அன்று மாலை 5 மணிக்கு திருச்சி திருவரங்கத்தில் தம் 82 வயதில் இயற்கை ஏற்றினார். தேனென்றால் இனிக்கும், பூவென்றால் மணக்கும், சூரியன் உதிக்கும் திசையெல்லாம் தமிழ் மணக்கும், தமிழ் மட்டுமே சிலிர்க்கும் என் உயிருள்ள வரைக்கும், தமிழே என் மூச்சாயிருக்கும், வாய்ப்பிற்கு இணக்கம். வருகிறேன், வணக்கம்.
தமிழின் அருமை. கொம்பில் தொங்கிக் கொண்டிருக்கும் ஹிந்திக்கே இவ்வளவு சிறப்பு இருக்கும்போது கொம்பை தாங்கிக் கொண்டிருக்கும் நம் தாய் தமிழுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கும். என் முத்தான தமிழுக்கு என் முதல் வணக்கம். இங்கு கூடியுள்ள அவையோரையும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். தமிழ் இலக்கியத்தை வளப்படுத்தியதில் ஐரோப்பிய கிறிஸ்துவ சமய தொண்டர்களுள் பலரும் உண்டு. ஐரோப்பிய கிறிஸ்துவ சமய தொண்டர்களைப் போல தமிழ் கிறிஸ்துவ தொண்டர்களும் தம் படைப்புகளால் தமிழ் இலக்கியத்தை வளப்படுத்தினர். அவர்களுள் குறிப்பிடத்தக்கவர் எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை. ஹென்றி ஆல்பர்ட் என்ற பெயர்களின் சுருக்கமே எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை ஆகும். எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை திருநெல்வேலி மாவட்டம், தென் தமிழகத்தின் திருநெல்வேலி மாவட்டம் ஏப்ரல் 23, 1827ஆம் ஆண்டு ரெட்டையார்பட்டி என்னும் ஊரில் பிறந்தார். இவர் வைணவ சமயத்தவர் ஆவார். இவரின் பெற்றோர் சங்கர நாராயண பிள்ளை, தெய்வ நாயகி அம்மை ஆவார். தம் இளம் வயதிலேயே தமிழில் உள்ள நீதி நூல்களையும் சமய நூல்களையும் நன்கு கற்றறிந்தார். தமது 14வது வயதில் 9 வயதான முத்தம்மாளை மணம் புரிந்து கொண்டார். திருநெல்வேலி பகுதியில் மதப்பணி தீவிரமாக நடந்த காலகட்டத்தில் எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை வாழ்ந்தார். இளையான்குடி என்னும் ஊரில் கால்டுவெல் மதப்பணி செய்து கொண்டு வந்தார். ஜி.இ. போப் சாயர்புரத்தில் ஒரு கல்லூரி நிர்வாகத்தை நடத்தி வந்தார். அக்கல்லூரிக்கு தமிழாசிரியரை கால்டுவெல் தேடிக்கொண்டிருந்த போது அப்பணிக்கு விண்ணப்பித்த கிருஷ்ணபிள்ளை மூவருள் ஒருவர். அப்பொழுது வயது அவருக்கு 25. அப்பொழுது வயது அவருக்கு 25. தமிழ் இலக்கியத்திலும் இலக்கணத்திலும் தகுதி வாய்ந்தவராக இருந்தவரால் 1853இல் சாயர்புர கல்லூரியின் தமிழாசிரியராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆசிரியர் பணி செய்து வரும்போது கிருஷ்ணபிள்ளைக்கு கிறிஸ்துவத்தில் ஆர்வம் ஏற்பட்டது. 1857இல் சென்னைக்கு சென்றபோது ஏப்ரல் 18, 1858இல் மயிலை தூய தாமஸ் தேவாலயத்தில் ஞானஸ்நானம் பெற்று ஹென்றி ஆல்பர்ட் கிருஷ்ணபிள்ளை என்று கிறிஸ்தவரானார். சில ஆண்டு காலத்துக்கு பின்பு தனது மனைவியும் 3 குழந்தைகளும் தனது தாயாரும் கிறிஸ்துவ மதத்தில் சேர்ந்தார்கள். 1863இல் சாயர்புரத்தில் தமிழாசிரியராக பணியாற்றினார். 1876இல் பாளையங்கோட்டை சபை திருத்தொண்ட கழகர் கல்லூரியில் தமிழாசிரியரானார். 1886இல் திருவனந்தபுரத்தில் மகாராஜா கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றினார். அக்கல்லூரியில் தத்துவத்துறையில் வேலை செய்து கொண்டிருந்த மனோன்மணியம் பெ. சுந்தரம் பிள்ளை நண்பரானார். 1900 வரை அக்கல்லூரியிலே ஆசிரியராக பணியாற்றினார். இவரது படைப்புகளை போற்றி திருவருகல், ரச்சனை யாத்திரகம், ரச்சனைய மனோகரம் ஆகியவை ஆகும். ரச்சனைய மனோகரத்தின் பெரும்பகுதி ரச்சனை யாத்திரத்திலிருந்து தொகுக்கப்பெற்றது ஆகும். அதனால் அவரை கிறிஸ்துவ கம்பர் என்று அழைத்தனர். கிருஷ்ணபிள்ளை 1892 முதல் 1900 வரை இலக்கிய சங்கத்தின் சார்பாக ஆசிரியராக பணியாற்றி வந்தார். இவரது படைப்புகளில் சிறந்த இவர் சிறந்த நூல்களையும் நன்கு தமிழ் இலக்கியங்களையும் படைத்த இவர் தமது 73ஆம் வயதில் பிப்ரவரி 3ஆம் நாள் கிபி 1900ஆம் ஆண்டு மறைந்தார். சிந்தனைகளை தொடர்ந்து, சிந்தனைகளும் சொற்களை தொடர்ந்து, சொற்களும் இதுவரை சொல்லாத செய்திகளை சொல்ல ஆர்வம் கொண்டு திரண்டு வருவது போல எண்ணற்ற விண்வெளி எண்ணற்ற.